சிற்றம் சிறுகாலே.
சிற்றம் சிறுகாலே.
வந்துன்னை சேவித்து.
வந்துன்னை சேவித்து.
உன் பொற்றாமரை.
பொற்றாமரை.
அடியே போற்றும்.
அடியே போற்றும்.
பொருள் கேளாய்.
பொருள் கேளாய்.
பெற்றம் மேய்த்து.
பெற்றம் மேய்த்து.
உண்ணும்.
உண்ணும்.
குலத்தில் பிறந்து.
குலத்தில் பிறந்து.
நீ குற்றேவல் எங்களை.
குற்றேவல்.
நீ குற்றேவல் எங்களை.
நீ குற்றேவல் எங்களை.
கொல்லாமற் போகாது.
கொல்லாமற் போகாது.
இற்றை பறை கொள்வான்.
இற்றை பறை கொள்வான்.
அன்று காண் கோவிந்தா.
அன்று காண் கோவிந்தா.
எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும்.
எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும்.
உன் தன்னோடு.
உந்தன்னோடு உன்னே.
உற்றமே ஆவோம்.
உற்றமே ஆவோம்.
உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
மற்றங்கள் காண.
மற்றை நம் காமங்கள்.
மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக்கடல்கடைந்த.
மாதவனே கேசவனே.
மாதவனே கேசவனே.
திங்கள் திருமுகத்து.
திங்கள் திருமுகத்து.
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 சேயிழையார் சென்றிறைஞ்சி.
சேயிழையார் சென்றிறைஞ்சி.
அங்கப்பறை கொண்ட வாற்றை.
அங்கப்பறை கொண்ட ஆற்றை.
அணிபுதுவை.
அணிபுதுவை.
பைங்கமல.
பைங்கமல.
தண்தெரியற் பட்டர்பிரான்.
தண்தெரியற் பட்டர்பிரான்.
கோதை சொன்ன.
கோதை சொன்ன.
சங்கத் தமிழ் மாலை.
சங்கத் தமிழ் மாலை.
தப்பாமே.
தப்பாமே.
இங்கிப் பரிசுரைப்பார்.
இங்கே பரிசுரைப்பார்.
ஈரிரண்டு மால்வரைத்தோள்.
ஈரிரண்டு மால்வரைத்தோள்.
செங்கண் திருமுகத்து.
செங்கண் திருமுகத்து.
செல்வத் திருமாலால்.
செல்வத் திருமாலால்.
எங்கும் திருவருள் பெற்று.
எங்கும் திருவருள் பெற்று.
திருவருள் பெற்று.
திரு அருள் பெற்று.
இன்புறுவர் எம்பாவாய்.
இன்புறுவர் எம்பாவாய்.
த்தில்.
திருவாடிப்பூரத்தில்.
ஜகத்துதித்தாள் வாழியே.
ஜகத்துதித்தாள் வாழியே.
திருப்பாவை முப்பதும்.
திருப்பாவை முப்பதும்.
செப்பினாள் வாழியே.
செப்பினாள் வாழியே.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த.
பெண் பிள்ளை வாழியே.
பெண் பிள்ளை வாழியே.
பெரும்புதூர் மாமுனிக்கு.
பெரும்புதூர் மாமுனிக்கு.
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 பின்னானாள் வாழியே.
பின்னானாள் வாழியே.
140.
140.
மூன்றுரைத்தாள் வாழியே.
மூன்றுரைத்தாள் வாழியே.
உயரங்கற்கே கண்ணி.
உயரங்கற்கே கண்ணி.
உகந்தளித்தாள் வாழியே.
உகந்தளித்தாள் வாழியே.
மருவாரன் திருமல்லி.
மருவாரன் திருமல்லி.
வளநாடி வாழியே.
வளநாடி வாழியே.
வண்புதுவை நகர்கோதை.
வண்புதுவை நகர்கோதை வண்ணாலே வாழியே.
மலர்ப்பதங்கள் வாழியே.
மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.